இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்ச் வந்து பார்த்தீங்களா சாப்பாடு இருக்குது. அப்புறம் புதினா சட்னி ஆட்டி வச்சுருக்காங்க. புதினா சட்னி, முருங்கைக்கீரை ரசம். இது வந்து பார்த்தீங்களா பருப்பு துத்தி இலை தெரியுங்களா? துத்தி இலை. துத்தி இலை வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. துத்தி இலையில போட்டு பருப்பு சாம்பார் வச்சுருக்காங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. சரி, அப்படியே சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்களா ஒயிட் ரைஸ். ஒயிட் ரைஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்களா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் முட்டை போட்டு வச்சுருக்காங்கப்பா. அதுக்கப்புறம் வந்து புதினா சட்னி, பருப்பு குழம்பு. பருப்பு குழம்புல பார்த்தீங்களா வச்சுக்க, இது வந்து துத்தி இலை போட்டிருக்காங்க. துத்தி இலை எதுக்குன்னு தெரியும், உடம்பு சூட்டை குறைக்கும், மூல வியாதி அதெல்லாம் இருந்தால் வச்சுக்க ரொம்ப இது. இந்த பருப்பு குழம்பு வந்து துத்தி இலையும் குப்பை மேனி தலைன்னு நினைக்கிறேன். இல்லை துத்தி இலை மட்டும் போட்டிருக்காங்க. துத்தி இலை போட்டு பருப்பு கடைசியில் வச்சுருக்காங்க. துத்தி இலை வந்து உடம்பு நல்லது, மூல வியாதிக்கோ மற்ற விஷயத்துக்கோ வந்து பார்த்தீங்கன்னா உடல் சூட்டுக்கு எல்லாத்தையும் வந்து நிவர்த்தி பண்ணும். கூட வந்து நெய் வச்சுருக்காங்க. இந்த துத்தி இலை பருப்பு கடைசலில் வந்து மேலே அப்படியே நெய் ஊற்றிக்குவோம். நெய் ஊற்றி ஒரு பிசைஞ்சி துத்தி இலை சாப்பிட்ருக்கீங்களான்னு தெரியல, சாப்பிட்டு பாருங்கள். துத்தி இலை வந்து உடம்பு நல்லது. அது சட்னி ஆட்டி சாப்பிட்லாம், இல்லை பருப்பில் போட்டு வேக வச்சு சாப்பிட்லாம். துத்தி இலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. உள் மூலம் வெளி மூலம். இந்த வண்டி ஓட்டுற டிரைவருங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா துத்தி இலை போட்டு சாப்பிட சொல்லுங்கள். துத்தி இலை வந்து பருப்பு குழம்பு வைக்கிறப்ப துத்தி இலை ஒரு நாலு அலசி போட்டு அதில் அப்படியே கடைஞ்சி சாப்பிட சொல்லுங்கள். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் சாப்பிட்றது. துத்தி இலை ரொம்ப நாள் வச்சு வச்சு. பிரமாதமாக இருக்குது. அப்படியே துத்தி இலை போடவும் அதுக்கும் அப்படியே குழம்பு ஒரு டேஸ்ட் தனியாக இருக்குதுங்க. துத்தி இலை யாராவது பார்த்துருக்கீங்களா அதுக்கு முன்னாடி? இதுதான் துத்தி இலை. இது ஒன்றும் இல்லைங்க, நிறையா இடத்துல இருக்கும் பாருங்க. நிறையா வேலியில் இந்த நிலத்துலலாம் கிடக்கும் சும்மா. எல்லாம் பாருங்க, வெளியில் கிடக்கும் அந்த நிலம். வேஸ்ட்டு நிலத்தெல்லாம் இருந்தால் அந்த இடம் எனக்கு நிறைய கிடைக்கும்ல பார்த்தீங்களா. துத்தி இலை தான் நிறைய இடத்துல கிடைக்குது. இந்த காலி நிலத்தெல்லாம் அந்த துத்தி இலை நம்ம வீட்டு பக்கத்துல பாருங்க பூண்டெல்லாம் முளைச்சிருக்கும் பார்த்தீங்களா. அந்த பூண்டில் இருக்கிற துத்தி இலை தான் அந்த இலை.